என் பேர் தர்மராஜுங்க.
ஹார்ட் வார்மிங் மூமெண்ட் தான் சொல்லணும்.
இடத்து புரோக்கரு.
மறக்கவே முடியாது.
கற்பக கார்டன் வாரணாசி வாழையா நாலு ரோடுங்க.
லோ ஃபைனல் நம்ம பார்த்தோம் ரெண்டு நாள் போறது. ஆனா what an end to a season.
Nambiyur road, Karpaga garden, இடத்து புரோக்கரு.
தல தோனியோட மெதுவா உட்காந்துட்டாரு, அப்படியே தலை தொங்கி கொண்டு உட்காந்துட்டு இருப்பாரு.
ஏழு வருஷமாக புரோக்கர் வேலை செய்கிறேங்க. ரெண்டே கால் சென்ட் வந்து வடக்கு பார்த்து ஆறு லட்ச ரூபாய்ங்க.
அதுக்கப்புறம் ஜட்டு வந்து ஃபைனலா ஒரு சிக்ஸ் அடிச்சு நமக்கு வெற்றி கண்டு தந்தாரு.
தெற்கு பாஸ் சைடு ரெண்டே கால் சென்ட் ஆறு லட்ச ரூபாய்ங்க.
மறக்க முடியாத ஒரு தருணம். நீங்க எப்படி இந்த ஃபார்ம்
கிழக்கு பாஸ் சைடு ரெண்டே கால் சென்ட் வந்து ஆறு லட்ச ரூபாய்ங்க.
காம் பாக்ஸ்ல எங்களுக்கும் எமோஷன்ஸ் மேல கண்ட்ரோலே இருக்கல.
கார்னர் சைட்டு ரெண்டே கால் சென்ட் ஏழு லட்ச ரூபாய்ங்க.
கையில மைக் இருக்கு, யாரு பேசுறாங்க, ஒருத்தருக்கு மேல ஒருத்தி பேசி கத்த ஆரம்பிச்சு தல தோனி அந்த பால் அவுட் ஆகி உள்ள போய் உட்காந்தாரு.
உங்களுக்கு எந்த இடம் வேணுனாலுமே பாருங்க. இந்த இந்த ஏரியாவில் மூணு கிலோமீட்டர் சுற்றளவில் உங்களுக்கு எ எங்கே வேணாலும் தோட்டம் வேணுன்னா தோட்டம் வேணாலும் சரி, காடு வேணாலும் சரி,
அதுக்கப்புறம் கடைசி பால் அவர் பார்க்கலன்னு நினைக்கிறேன், கண்ணை மூடிட்டு தான் உட்காந்து அவர் மேல போகும்போது அவர் கண்ணை மூடிட்டு இருந்தாரு.
எது நீங்கள் எது கேட்டாலும் நான் வாங்கி தரேங்க.
சோ அந்த மாதிரி ஒரு டென்ஷன் அவருக்கும் இருந்தது. இன்னைக்கு பாருங்க, விக்கெட் கீப்பர் ஓபன் பண்ணாலும் பண்ணலாம் என்னை பொறுத்த வரைக்கும்.
எனக்கு பாருங்க, நான் இடம் வாங்கி கொடுப்பேங்க.
அதுக்கப்புறம் டெஃபினட்டா சிவம் துபே குட் மிடில் ஆர்டர் ஹிட்டர் இருக்காங்க.
அதுக்கப்புறம் வந்து வீடு கட்டி தரனாலுமே இன்ஜினியர் பிடிச்சி கட்டி தருவேங்க. லோன் வேணாலும் லோன் வாங்கி தருவேங்க.
நம்பர் நம்பர் த்ரீ நம்பர் த்ரீல மோயின் அலியா இல்ல ஆடுவாரா?
இப்போ ரெண்டே கால் சென்ட் வடக்கு பார்த்து ஆறு லட்ச ரூபாய்க்கு போகுது. பத்து லட்ச ரூபா நான் லோன் வாங்கி தருவேங்க.
டெஃபினெட்லி ரஹானே வரதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து வீடு வீடு கட்டி கொடுக்கணும், இன்ஜினியர் பிடிச்சி தருவேன்.
ரிஸ்வி எங்க ஆடுறாருன்னு வந்து it be it be a good இந்த ஒரு கேம்ல வந்து ரிஸ்வி எங்க ஆட வைக்கிறாங்க will be his position for the tournament.
இல்லைன்னா மேசனால் வேணாலும் மேசனால் பிடிச்சி தருவேன். அதுக்கப்புறம் பட்டா சிட்டா எல்லாம் வாங்கி தரனாலுமே எல்லாம் வாங்கி தருவேங்க.
Daryl Mitchell இன்னொரு ஒரு ஆப்ஷன் வாங்கினது.
வேறு என்ன நீங்கள் சந்தேகம்னாலுமே இந்த என் ஃபோனுங்க ஃபோன் நம்பருக்கு
ஸோ அந்த டாப் ஃபைவ் ஒரு டிஃப்ரெண்ட் டாப் ஃபைவா தெரியுது இந்த வருஷம்.
ரிஸ்வி வந்து ஒரு இம்பாக்ட் ஷார்துல் தாக்கூர் ஆடுவாரா இல்லையா, நல்ல pace track of course last year Tushar Deshpande இருக்காங்க.
கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுக்கு போடுங்க. இது இந்த பாப்பா வீடியோ கீழே போடுங்க.
அவங்களுக்கு லெவன்ல வாய்ப்பு கிடைக்குமா கிடைக்காதுன்னு பொறுத்து பார்க்கலாம்.
நன்றி, வணக்கங்க. அதாவது அவங்க ஒரு இடம் வாங்குறேன்னா நம்பி துரோகம் பண்ண மாட்டேன்.
டெஃபினெட்லி கிட்டத்தட்ட அதே அணிதான். அப்படி இருந்தாலும் நிறைய மாற்றங்கள் இருக்கு.
உங்களுக்கு கரெக்டான இடம் வாங்கி கொடுப்பேங்க.
அதை பத்தி எல்லாம் பேச. பட் ஆர்சிபியோட ஸ்குவாட் இந்த வருஷம் எப்படி இருக்காங்க?
உங்களுக்கு வந்து க மனை வந்து அத்தனையும் பண்ணி தந்து கடைசி சாவி கொடுத்து புண்ணியாசினி வரைக்கும் கூட இருப்பேங்க.
ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் அப்ரோச்சோட போயிருக்காங்க ஆர்சிபி, வேற பேக்ட் வித் ஒரு டாப் சிக்ஸ் ஹார்ட்.
நன்றி, வணக்கம். இருக்குங்க. அதுலேருந்து நாலாவது தோட்டத்தில் ஆதித்ய ஸ்கூல் ஒன்றாவதுலேருந்து பன்னெண்டாவது இருக்குங்க. ரெண்டு ஏக்கரா வாங்கிக்கிறேன். அடுத்து வந்து பூமி பூஜை பண்ணுறாங்க. ரெண்டே கால் எட்டு லட்ச ரூபாய்க்குங்க. ஸ்கூல் வந்துச்சுன்னா ரெண்டே கால் சென்ட் பத்து லட்சம் போகுங்க.
என் பின்னாடி பாருங்க.
எனக்கு ஒரு வீடு இருக்குங்க. நூறு வீட்டுக்கு வந்து எல்லா குடிநீர் வசதி இருக்குங்க. வீதி பைப்பே கிடையாதுங்க. வீதி லைட் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே எல்லாத்துக்கும் வந்து ரோடு வசதி எல்லாம் பண்ணி தரேன்னு சொல்லி சம்பத்குமார் அப்படின்னு பிரசிடென்ட் சொல்லியிருக்காருங்க. அடுத்தது வந்துங்க, அந்த ஸ்கூல் வந்தோடனே இப்போவே நீங்கள் சைட்டு வாங்கினீங்கன்னா இப்போ ரெண்டே கால் சென்ட் ஆறு லட்ச ரூபாய்க்கு அந்த ஸ்கூல் வந்து ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ரெண்டே கால் சென்ட் பத்து லட்ச ரூபாய்க்கு போயிருங்க. எனக்கு இந்த நம்பியூர் ரோட்டில் வாரணாசி நாலு ரோட்லேருந்து தொரலூர் வழி வழியில் கற்பக காடுங்க. அதில் கற்பக காடில் ரெண்டு பஸ்ஸு அவனாசி விட்டு சேவூர் இருக்குங்க. அதுக்கப்புறம் பழைய பஸ் ஸ்டாண்ட் விட்டு பண்ணாரி இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் வந்து கற்பக காடு எதிர்த்தாப்புலேருந்து ஒன்று ரெண்டு மூணாவது காட்டில் வந்து ஸ்கூல் ஆரம்பிப்பாங்க. ஸ்கூலை வந்து தனியார் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து பன்னெண்டா பன்னெண்டாவது வரைக்கும் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இங்கே ரெண்டே கால் சென்ட் எப்படி இருந்தாலும் பத்து லட்ச ரூபாய்க்கு போகுங்க. அடுத்த மாதம் அந்த ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் வந்து அந்த தொரலூர் ரோட்டில் தொரலூர் சைடு வந்து ஏழு பஸ் இருக்குங்க. நம்பியூர் ரோட்டில் வந்து இருபத்தாறு ஏ வந்து எட்டு பஸ் இருக்குங்க. நீங்கள் சீக்கிரம் வாங்கிக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்கூல் வந்து அடுத்த மாதம் ஆர ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் இப்போ வாங்கினீங்கன்னா ரெண்டே கால் சென்ட் வடக்கு பாஸ் சைடு ஆறு லட்சம். அந்த ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. ரெண்டே கால் சென்ட் பத்து லட்ச ரூபாய்ங்க. நன்றி, வணக்கங்க. நீங்களே முடிவெடுங்க.